நண்பர்களே, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மார்க்கெட்டில் ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வெங்காய வரத்து அதிகங்க. அதாவது இன்றைக்கி தேதியில் பார்த்தீங்கன்னா 24/7/2023 டேட்டில் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி விலை கம்மிங்க. 3000 ரூபா 4000 ரூபாய்க்கு போன வெங்காயம் வெறும் 1000 1300ங்க. நேற்றே விலை கம்மின்னு சொல்லி அப்டேட் போட்டிருந்தேன். இன்றைக்கி அதை விட விலை கம்மிங்க. நேற்று 2000 ரூபாய்க்கு போனது இன்றைக்கி 1000 ரூபாய்ங்க. ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா 3000 4000 போனது 1000 ரூபாய்க்கு வந்துருச்சுங்க. அதாவது கிலோ 150 ரூபாய் விவசாயிகள் கொண்டாந்து திருப்பூரில் கொடுத்த வெங்காயம் வெறும் 50 ரூபாய் டாப் வந்துருச்சுங்க. ஒரே நாளில் கிலோவுக்கு 100 கம்மின்னு சொல்லுவாங்க. வாங்க அந்த நிலவரத்தை வந்து நீங்களும் பாருங்கள். மேலும் இது போன்ற முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் விவசாயத்தான யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் வைக்காதீங்க, சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தி ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, கொடுத்து வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஏன்னா கொடுக்கறதா வியாபாரம் கேளுங்க, உங்களுக்கு தான் பேச்சு.
100 ரூபா வச்சுக்கோ.
போது காசு
அதெல்லாம் இல்லை கஜா, அங்கே 70 ரூபாய் 80 ரூபாய் காடுல பிடிச்சிருக்கிறாங்க. காய் நல்லா தான் இருக்குது.
70 80 பிடிச்சிக்குது. இப்போ
பாரு, அளவு இருக்குது பாருங்க. என்னது நேற்றுக்கு இன்னைக்கு 500 ரூபா டிஃபரெண்ட் ஆகிட்டு. நேற்று 660 ரூபாய்க்கு போச்சு.
1000 ரூபாய் தள்ளி கொடுத்துட்டு போறாங்க. நீங்க கொடுத்த 2500 ஏடி வண்டியில கொடுத்த வெங்காயம் 1500 ரூபா.
1000 ரூபாய் இல்லை, அது 600 ரூபா தள்ளி கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு தான் வந்தேன்.
நீ வந்ததே இப்பதானே வந்தானே, 8 மணி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
சரி,
1100 ரூபா போடுங்க.
அவருக்கு தெரியாது, எங்களுக்கு செட்டாகாது தம்பி, நான் செட்டாக நம்மளை சங்கடம் வந்து பண்ணாதீங்க.
என்ன விலைக்கு ஆக முடியும்?
1000 ரூபாய் வெங்காயம் எழுதலாமா?
100 ரூபாய் பார்க்காதீங்க. 100 ரூபாய்.
நான் 100 ரூபாய் வாங்குறவங்க எழுதலாம்ல, 100 ரூபாய் நம்மளா பாக்குறோம். கேளுங்க, திருமண இந்த கிரைண்டர் போறீங்களா? கிரைண்டர் திருமண செடியா?